அனைத்து ஆசிரியர் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்முடைய பதிவில் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இடைநிலை ஆசிரியர்கள் டிஆர்பி மூலம் நேரடி நியமனம் செய்யும்போது என்னென்ன செயல்முறைகளை அவங்க பின்பற்றணும், எந்த தேதிக்குள்ளே அதை முடிக்கணும் அப்படின்றத தெளிவாக ஒரு கால அட்டவணைப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஏற்கனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டதாரி ஆசிரியர்களுக்கு கால அட்டவணை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ எப் எப்போ வந்து உபரி காலி பணியிடங்களை வந்து நிரப்பணும், அடுத்தது எப்போ வந்து எக்ஸாம் வைக்கணும்னு சொல்லி எல்லா செயல்முறைகளும் கொடுத்துருந்தாங்க. அதனை பேஸ் பண்ணி இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தொடக்க கல்வி ஆசிரியர்கள் டிஆர்பி மூலம் நிறைவே நேரடி நியமனம் செய்வதற்கான கால அட்டவணை கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இன்னும் நீங்கள் லைக் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அதாவது என்ன ஜியோவில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிக்கப்பட்ட அரசாணையில் பள்ளி கல்வித்துறையின் கீழ் இயங்கும் ஊராட்சி ஒன்றியம், நகராட்சி, மாநகராட்சி, அரசு தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகள் மற்றும் அரசு நகராட்சி, மாநகராட்சி உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் பணிபுரியும் அனைத்து வகை ஆசிரியர்களுக்கிடையே பொது மாறுதல்கள் வழங்குவதற்கு பின்பற்ற வேண்டிய கொள்கை நெறிமுறைகள் வகுக்கப்பட்டு ஆணைகள் வெளியிட்டுள்ளன. அடுத்து ரெண்டாவதா, படிக்கப்பட்ட அரசாணையில் தொடக்க கல்வி இயக்ககத்தின் கீழ் இயங்கும் ஊராட்சி ஒன்றிய, நகராட்சி, மாநகராட்சி, அரசு தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் உள்ள காலி பணியிடங்களில் ஆயிரத்தி ஐநூறு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பிக்கொள்ளவும் தொடக்க கல்வி இயக்குநருக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் மேற்படி இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் அரசு தேர்வு இயக்க வாரியத்தின் மூலம் நிரப்பிடும்போது பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் வகுத்து அறிவுறுத்தல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. மூன்றாவதாக, படிக்கப்பட்ட அரசாணையில் பள்ளி கல்வி இயக்ககத்தின் கீழ் செயல்பட்டு வரும் அரசு பள்ளிகளில் உள்ள அனைத்து பாட பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் தெரிவு செய்யப்படும் பணி நாடுனர்களிடமிருந்து நேரடி நியமனம் செய்யும் போது பின்பற்ற வேண்டிய கால அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. நான்காவதாக படிக்கப்பட்ட தொடக்க கல்வி இயக்குநரின் கடிதத்தில் பள்ளி கல்வி இயக்ககத்தின் கீழ் செயல்பட்டு வரும் அரசு பள்ளிகளில் உள்ள அனைத்து பாட பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் தெரிவு செய்யப்படும் பணி நாடுனர்களிடமிருந்து நேரடி பணி நியமனம் செய்யும் போது பின்பற்ற வேண்டிய கால அட்டவணை வெளியிடப்பட்டது போன்று தொடக்க கல்வி இயக்கத்தின் கீழ் இயங்கும் ஊராட்சி ஒன்றியம், நகராட்சி, மாநகராட்சி, அரசு தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் உள்ள காலி பணியிடங்களில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் தெரிவு செய்யப்படும் பணி நாடுனர்களிடமிருந்து நேரடி நியமனம் செய்யும் போது பின்பற்ற வேண்டிய கால அட்டவணை ஒன்றினை பின் வருமாறு வெளியிட அரசை கோரியுள்ளார். தொடக்க கல்வி இயக்குனரின் கருத்துருவை கவனமுடன் பரிசீலனை செய்த அரசு அதனை ஏற்று தொடக்க கல்வி இயக்ககத்தின் கீழ் இயங்கும் ஊராட்சி ஒன்றிய, நகராட்சி, மாநகராட்சி, அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் உள்ள காலி பணியிடங்களில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் தெரிவு செய்யப்படும் பணி நாடுனர்களிடமிருந்து நேரடி நியமனம் செய்யும் போது பின்பற்ற வேண்டிய கால அட்டவணை ஒன்றினை கீழ்கண்டவாறு வெளியிட்டு அரசு ஆணையிடுகிறது. ஓகேங்களா? ஸோ இப்போ பாட பட்டதாரி ஆசிரியர்கள் மாதிரியே இடைநிலை ஆசிரியர்களுக்கும் கால அட்டவணை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது எப்பப்பன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு நிலவரப்படியான பணியாளர் நிர்ணய அறிக்கையின்படி இடைநிலை ஆசிரியர் உபரி பணியிடங்களை கண்டறிந்து கணக்கீடு செய்தல். எந்த மாதத்துக்குள்ளே? ஒன்று ஐந்துக்குள்ளே இந்த உபரி பணியிடங்களை ஃபஸ்ட்டு கண்டறிந்து கணக்கீடு செய்கிறாங்க. ஸோ கண்டறிந்து கணக்கீடு செய்யப்பட்ட அந்த உபரி இடைநிலை ஆசிரியர்களை தேவை உள்ள பள்ளிகளுக்கு பணி நிரவல் செய்கிறாங்க. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று அஞ்சுக்குள்ளே. அடுத்ததாக அனைத்து இடைநிலை ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல் கலந்தாய்வு நடத்தி முடித்தல், ஜென்ரல் டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் வந்து முப்பது ஆறுக்குள்ளே முடிக்க சொல்கிறாங்க. இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் மதிப்பீடு செய்தல், எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றத ஒன்று ஏழுக்குள்ளே மதிப்பீடு செய்யணும். அந்த காலி பணியிடங்கள் நிரப்பிட கோரும் கருத்துருக்கள் இருக்கும் பட்சத்தில் அதனை அரசுக்கு அனுப்பப்பட வேண்டிய நாள் வந்து பதினைந்து ஏழுக்குள்ளே. இந்த வரிசையின் ஐந்தின்படி அரசுக்கு சமர்ப்பிக்கப்படும் கருத்துருக்கள் மீது அரசாணை வெளியிடப்பட வேண்டிய நாள் முப்பது ஒன்பதுக்குள்ளே. இந்த நுப் வரிசையின் ஆறின் படி வெளியிடப்படும் அரசாணையில் குறிப்பிடப்படும் நேரடி நியமனம் செய்யப்படும் உத்தேச பணியிடங்களின் எண்ணிக்கை குறித்து ஆசிரியர் தேர்வு வாரிய குழு மற்றும் அதன் நிதித்துறை உறுப்பினரின் ஒப்புதலை உறுதி செய்த பின்னர் அறிவிப்பு வெளியிடப்பட வேண்டிய நாள் முப்பத்தி ஒன்று பத்து. ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் தேர்வுகள் நடத்தப்பட வேண்டிய நாள் வந்து முப்பத்தி ஒன்று ஒன்றுக்குள்ளே எக்ஸாம் வைக்கணும். ஏழின் படி நடத்தப்படும் தேர்வுகளின் முடிவுகள் வெளியிடப்பட வேண்டிய நாள் முப்பது நாலு. எக்ஸாம் எழுதி மூன்று மாதத்திலே என்ன பண்ணுறாங்க, ரிசல்ட்டு வெளியிடுறாங்க. அடுத்து சிவி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் தெரிவு செய்யப்பட்ட தேர்வர்களின் இறுதி பட்டியல் வழங்கப்பட வேண்டிய நாள் ஒன்று ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று அஞ்சுக்குள்ளே அவங்க வந்து என்ன பண்ணியிருக்கணுன்றாங்க, எல்லா வெரிஃபிகேஷன் முடித்து ஸ்கூலில் ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுதாங்க உபரி காலி பணியிடம் கண்டறியணும். அடுத்ததாக ஆசிரியர்கள் பணி நிரவல் செய்யணும். அதுக்கப்புறம் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றத கணக்கெடுக்கணும், அதை அரசுக்கு சமர்ப்பிக்கணும். அடுத்து ஆசிரியர் குழு, ஆசிரியர் தேர்வு வாரியம்லாம் கலந்து ஆலோசித்து எவ்வளோ வந்து நம்ம நேரடி நியமனம் மூலம் பணி அமர்த்தலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணணும். அதற்கடுத்து அதற்குரிய தேர்வு வெளியிடணும், தேர்வு நடைபெறணும். அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கடுத்து வேலையில் ஜாயின் பண்ணணும். ஸோ இவ்வளோ தாங்க ப்ராசஸ். இது எப்போ எப்போ எந்த மாதத்திற்குள்ளே முடிக்கணும்னு சொல்லி நமக்கு கால அட்டவணை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அப்போ எக்ஸாம் கண்டிப்பாக நடைபெறும். நல்ல ப்ரிப்பேர் பண்ணுங்கள். All the best. Thanks for வாட்சிங். No thank you to all.